வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற பேசுபொருளாக இருப்பது என்னவென்று சொன்னால், முன்னைய நாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச மற்றும் அலி சப்ரி ஆகியோர் பெரும் சிக்கல் ஒன்றிலே சிக்கியிருக்கிறார்கள். அதாவது இலங்கை மக்களையும் அமெரிக்க மக்களையும் முட்டாளாக்கின்ற ஒரு செயற்பாட்டை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அவை தொடர்பாக இந்த காணொலியிலே ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கலாம். இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு கோத்தபாய ராஜபக்ச தெரிவாகி இருந்தார். அந்த கட்சியினால் அவர் அந்த பதவிக்கு வருவதற்கு தேர்தல் திணைக்களத்திலே அவர் விண்ணப்பித்திருந்தார். ஆனால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கோத்தபாய ராஜபக்ச இரட்டை குடியுரிமை உள்ளவர். அதாவது அமெரிக்காவிலே இவர் வசித்து வருகிறார். எனவே இலங்கை சட்டத்தின்படி அமெரிக்காவிலே இருக்கின்ற ஒருவர் இலங்கையிலே போட்டியிட முடியாது. அமெரிக்கா பிரஜா உரிமை கொண்ட ஒருவர் இலங்கையிலே போட்டியிட முடியாது. இரட்டை, அதாவது இரட்டை பிரஜா உரிமை உள்ள ஒருவர் இலங்கையிலே போட்டியிட முடியாது. ஏனென்றால் இவர் அமெரிக்காவினுடைய ஒரு சிட்டிசனாக இருக்கிறார். எனவே இவர் இலங்கையிலே போட்டியிட முடியாது. அப்படியானால் இவர் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி நடத்தியிருக்கிறார். அந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலே அலி சப்ரி, அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சட்டத்தரணியாக இருந்தவர், முன்னை நாள் அரசாங்கத்திலே நீதியமைச்சராக இருந்தவர், பல சட்ட திட்டங்களை நன்றாக அறிந்த இந்த அலி சப்ரி ஒரு நீல கலர் பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து பத்திரிகையாளர்களுக்கு காட்டுகிறார். என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் இருக்கின்ற தனது குடியுரிமையை இவர் ரத்து செய்திருக்கிறார். அமெரிக்கா குடியுரிமையை ரத்து செய்து இந்த அரசாங்கத்திலே இவர் போட்டியிடப் போகிறார் என்று. உண்மையிலேயே பார்க்க போனால் அன்றைய தினம் இந்த குடியுரிமை ரத்து செய்யப்படவில்லை. எவ்வாறு தேர்தல் திணைக்களம் இதற்கு அனுமதி அளித்தது என்று நாங்கள் நோக்குவோமாக இருந்தால், தேர்தல் திணைக்களத்திலே வேலை செய்த முன்னே நாள் அதிகாரிகள் பலர் இருக்கிறார்கள். அவர்களோடு தொடர்பு கொண்டு கேள்விகள் கேட்கப்பட்ட வேளையில் தான் விடயம் தெரிந்திருக்கிறது. தங்களுக்கு பல்வேறு அரசியல் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டன. இவ்வாறு நீங்கள் கையொப்பம் இடப்பட வேண்டும் என்பதாக தங்கள் மீது அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டன. எனவே தான் தாங்கள் கையொப்பம் இட்டோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இப்பொழுது பிரச்சனை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்கா அரசாங்கத்தையும் இலங்கையினுடைய அரசு இலங்கை அரசாங்கத்தையும் இவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்கின்ற நிலைமை இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. உண்மையிலேயே கோத்தபாய ராஜபக்ச அமெரிக்கா நிரந்தர குடியுரிமையை ரத்து செய்தார் எப்போதுன்னு சொன்னால் டிசம்பர் மாதம். ஆனால் தேர்தலிலே இவர் போட்டியிட்டு ஜனாதிபதியாக வெற்றி பெற்று விட்டார். வெற்றி பெற்றதன் பிற்பாடுதான் இவரது குடியுரிமை அங்கிருந்து ரத்து செய்யப்பட்டது. ஏனென்று சொன்னால் இவர் இன்னொரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்ததன் பிற்பாடு. எனவே இப்பொழுது எழுந்திருக்கின்ற பிரச்சனை என்னவென்று சொன்னால் அலி சப்ரி மீதும் கோத்தபாய ராஜபக்ச மீதும் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இருக்கின்ற ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில், அதாவது கொழும்பு வாஷிங்டன் ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இவர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கிறது. இவை தொடர்பாக அலி சப்ரி எந்த விதமான சத்தமும் செய்யாது மௌனம் காத்து வருகிறார். ஏனென்றால் அலி சப்ரிக்கு தெரியும் தான் என்ன செய்திருக்கிறேன், எங்கே பிழை விட்டிருக்கிறேன் என்றும். அதாவது அமெரிக்கா குடியுரிமையை எவரும் இலகுவிலே ரத்து செய்துவிட முடியாது. அது ரத்து செய்வதாக இருந்தால் அதற்கென்று சொல்லி ஒரு புரோசஸ் இருக்கிறது. அதற்குரிய அந்த விண்ணப்ப படிவத்தை மட்டுமே இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த விண்ணப்ப படிவத்தில் அந்த அலுவலகத்தில் இருக்கிற ஒரு அதிகாரி கையொப்பமிட்டிருக்கிறார். இந்த விண்ணப்ப படிவம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்ப படிவத்தை காட்டித்தான் இவர்கள் இவ்வளவு திடுக்கிடும் இந்த சம்பவங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். இது எல்லா மக்களையுமே ஒரு முட்டாளாக்கின்ற ஒரு செயற்பாடாக கோத்தபாய மற்றும் அலி சப்ரி அவரோடு சேர்ந்து இயங்கிய அவரது சகோதரர் மஹிந்த ராஜபக்சவால் செய்யப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது இவற்றுக்கு என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நாங்கள் நோக்குவோமாக இருந்தால், சிவில் உரிமை தடுப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. சிவில் உரிமை தடுப்பு சட்டத்தை இவர்கள் மீறி இருக்கிறார்கள் என்று இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. அதே வேளையில் அமெரிக்க சட்டம் என்று சொல்லியும் ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த அமெரிக்க சட்டத்தையும் இவர்கள் மீறி இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு சட்டங்கள் தொடர்பாகவும் இவர்கள் மீது குற்றங்கள் பாய இருக்கின்றன. அது தவிர தேர்தல் திணைக்களத்தை ஏமாற்றிய ஒரு குற்றமும் இருக்கிறது. அது தவிர இலங்கையின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவித்திருக்கிறார்கள் என்கின்றபடியும் இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்குரிய ஆலோசனைகள் இப்பொழுது பெறப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்தில் இருக்கின்ற சட்டவாளர்கள் இவை தொடர்பாக இப்பொழுது ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எப்படி செய்தால் இவரை கைது செய்யலாம் என்பது போன்ற கருத்துக்கள் இப்பொழுது சட்டவாளர்களால் ஆராயப்பட்டு வருகின்றன. ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருவதற்கு இவ்வாறான குளறுபடிகளை மேற்கொண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இவர் வந்து இவர் எப்படியாக இந்த நாட்டை ஆதாள பாதாளத்துக்கு கொண்டு சென்றார் என்று எல்லோருக்குமே தெரிந்த விடயமாக இருக்கிறது. இவர் திட்டமிட்ட வகையிலே இவ்வாறு செயற்பட்டிருக்கிறார். இவ்வாறு பல்வேறுபட்ட செயற்பாடுகள் இவர் மீது ஏற்கனவே இருந்து வந்திருக்கின்ற நிலையில் இப்பொழுது இவர் மாட்டுப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு குளறுபடியிலிருந்து இவர் வெளிவர முடியாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சட்டவாளர்கள் தங்கள் ஆய்வுகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் இருக்கின்ற சட்டவாளர்களோடு கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. உங்கள் நாட்டில் இருப்படியான ஒரு குளறுபடி இடம்பெற்றிருந்தால் உங்கள் நாட்டு பிரஜையாக அவர் இருக்கின்ற வேளையில் தான் இந்த குளறுபடிகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே உங்கள் நாட்டில் இவை தொடர்பாக ஏதாவது சட்டவாக்கங்கள் இருக்கின்றனவா என்பது தொடர்பான ஆராய்ச்சிகளும் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த கோத்தபாய கும்பல் ஆடிய ஆட்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. இந்த ஆட்டமெல்லாம் இனி கூண்டோடு முடிவுக்கு வரப்போகின்ற காலமாக இது இருக்கப் போகிறது என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுக்காக இவர்கள் ஏற்கனவே ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று இலங்கையிலே பேசப்பட்டு வருகின்ற நிலையில், அதாவது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலோடு இவர்களது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அமெரிக்கா அரசாங்கத்தை முட்டாளாக்கி அந்த அரசாங்கத்திலே குளறுபடிகளை ஏற்படுத்தி இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பது தெரிய வந்திருப்பது உண்மையிலேயே ஒரு வருந்தத்தக்க ஒரு செயலாகவும், இலங்கை மக்களை ஒரு பகடக்காய்களாக பாவித்து இவர்களுக்கு எதுவும் தெரியாது, இவர்கள் கண்டுபிடித்து விட மாட்டார்கள் என்கின்ற ஒரு நினைப்பிலே யுத்த வெற்றியிலே மக்கள் திளைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த யுத்த வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் இந்த கோத்தபாய ராஜபக்சே என்று பார்க்கப்படுகின்ற வகையிலே, எனவே தாங்கள் எவற்றை செய்தாலும் எவரும் கேட்பதற்கு இல்லை என்கின்ற அந்த மமதையிலே இவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த கடந்த காலங்களாக தமது சகோதரர் ஆட்சியில் இருந்திருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சி எங்களது கைகளிலே இருந்து கொள்ளும், எனவே வருகின்ற எல்லாவற்றையும் நாங்களே பார்த்து கொள்ளலாம் என்பன அடி என்ற அடிப்படையிலே தான் இவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் இப்பொழுது தகுந்த பாடம் புகட்டுவதற்கு சட்டவாளர்கள் தயாராகி வருகிறார்கள். அது தவிர அப்பொழுது அந்த தேர்தல் திணைக்களத்திலே கடமையில் இருந்த உத்தியோகத்தர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்கிறார்கள். யார் யார் எப்படியான அரசியல் அழுத்தங்களை இவர்களுக்கு பிரயோகித்திருக்கிறார்கள், இதன் பின்னணியில் யார் இருந்தார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் திரட்டப்பட்டு வருகின்றன. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது கோத்தபாய ராஜபக்சவை ஒரு ஊடகம் தொடர்பு கொள்ள முற்பட்ட வேளையில் அவர் மௌனம் காத்து வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது சட்டவாளர்கள் தங்களது வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அது தவிர இலங்கை சட்ட திட்டங்களுக்கு அமைவாக ஒரு நாட்டை ஏமாற்றிய குற்றம் இவர் மீது வரப்போகிறது. கோத்தபாய ராஜபக்ச எங்கு ஓடி ஒளிந்தாலும் தப்பித்துக் கொள்ள முடியாத வகையிலே இவர் மீது இப்பொழுது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, இந்த செய்தி குறிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, உங்களது உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.